Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் உன்னை பற்றி கூற வந்தேன். உன்னை பிரிந்து வாழும் உன் துணைக்கு முதல் அடி விழுந்து விட்டது. அந்த அடியின் வலியையும் எதனால் அந்த அடி விழுந்தது என்பதையும் உன்னிடம் சொல்வதற்காக வந்துள்ளேன். என்னை நிராகரித்து விட்டு சென்றாய். நான் சொல்ல வந்தது உனக்கு புரியாது, நடக்கப் போவது உனக்கு தெரியாது. ஒரு முறை என் வாழ்க்கை முழுமையாக கேட்டுவிடு. இந்த 2 நிமிடம் உன் சாயப்பா உன்னிடம் சொல்ல வந்த செய்தி உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான செய்தி. தவறவிட்டு தவித்துக் கொண்டிருக்கின்றாரே. என் அன்பு குழந்தையே, பிரிந்த உன் துணை உன்னோடு சேருவார் என்று அனுதினமும் கவலையோடு காத்திருக்கும் உன் கண்கள் கண்ணீர் இல்லாமல் ஒரு நிமிடம் கூட உன் கண்களில் இருந்ததில்லை. ஆனால் உன் துணை பிரிந்து இருந்தாலும் உன் நினைவில்லாமல் இருப்பவர்களை வைத்து கொண்டு வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இது நாள் வரை உன் நினைவில்லாமல் உன்னை பற்றி யோசிக்காமல் வாழ்ந்து விடலாம் என்று இருந்த உன் துணையை வீதி விட்டு வைக்குமா? நல்லவர்களுக்கே என்ன நிலைமை கிடைக்கும் பொழுது ஒருவரை அழ வைத்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் உன் துணைக்கு எப்படிப்பட்ட நாட்களில் கிடைக்கும் என்று நீ யோசிக்கவில்லை. அப்படி என்றாலும் எனக்கு தெரியும், மனம் போல் வாழ்க்கை. அதாவது எல்லோருக்கும் தெரிந்தாலும் மனதை யார் எங்கே தூய்மையாக வைத்திருப்பதும் சஞ்சலங்கள் நிறைந்து கொண்டு வாழ்க்கையில் கலக்கங்களை வைத்துக்கொண்டு தூய்மை எப்படி கிடைக்கும்? யாராக இருந்தாலும் மனதை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அந்த தூய்மை உன்னிடத்தில் இருப்பதால் தான் இன்றும் தெய்வமும் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றது. அந்த தூய்மை இல்லாத காரணம்தான் இன்றும் கொடூர மனிதர்களாக இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு தெய்வம் எப்படியும் ஒரு நல்ல பதிலை கொடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல முடிவையும் கொடுத்துவிடும். ஆனால் உன்னை போல் இருக்கும் நல்லவர்களுக்கு வாழ்வை சரிப்படுத்தி ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுத்து எதில் நீ மகிழ்ந்திருப்பாய் என்று தேடி அந்த மகிழ்ச்சியை உனக்காக கொடுக்கும் தெய்வம். அதாவது கவலைப்படாதே, எந்த நிலையிலும் நீ வாழ்வாய். இந்த நிலை உனக்கு மாறும் என்று நம்பிக்கையாக இரு. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். தெய்வத்தையும் நம்பும் யாராக இருந்தாலும் நல்லது கட்டாயம் நடக்கும். அந்த நம்பிக்கை இழக்கும்படி நீ வணங்கும் எந்த தெய்வமாக இருந்தாலும் அதை செய்யாதே. நீ நம்பிக்கையோடு இருந்தால் கட்டாயம் தெய்வம் கை கொடுக்கும். என்று உனக்கு கை கொடுக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். உன் துணைக்கு அங்கே பலமான அடிபட்டு விட்டது. மனது காயங்கள் ஏற்பட தொடங்கிவிட்டது. உன் வாழ்க்கையில் அடிபட்டு திருந்தும் உன் துணை கட்டாயம் உன்னை தேடி உன் வாழ்க்கைக்கு வருவார். நிலையான உறவு நீதான் என்று புரிந்து கொண்டு உன்னுடன் கைகோர்க்க வருவார். உன் துணை மனமகிழ்ச்சியோடு இரு. உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.